Hi friends, welcome to திலக் எலக்ட்ரானிக்ஸ்.
Hello friends, இது ஒரு 40 இன்ச்சு சாம்சங் எல்இடி வந்திருக்கு. இதில் ப்ராப்ளம் என்ன அப்படின்னாக்கா, இந்த பவர் இண்டிகேஷன் தெரியுது பாருங்கள். இந்த பவர் இண்டிகேஷன் வந்து அணைஞ்சு அணைஞ்சு எரிஞ்சிட்டே இருந்திருக்கு. ஆனால் டிஸ்பிளேவில் எந்த ஒரு வெளிச்சமும் இல்லை. இப்போ இதை தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்க்ரூலாம் நம்ம கட்டியாச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்கு உள்ள அப்படிங்கிறத பார்ப்போம். ஓ, டஸ்ட்டு நிறையா இருக்குது. இப்போ இதை நம்ம டஸ்ட்டை க்ளீன் பண்ணிக்க போகிறோம். ஓகே, டஸ்ட் நிறையா இருக்குது. இப்போ அதை நம்ம க்ளீன் பண்ணிக்க போகிறோம். ஓகே, நம்ம இப்போ இதெல்லாம் செக் பண்ணியாச்சு. இது வந்து மதர் போர்டு, இது மதர் போர்டு ஒர்க் பண்ணுது, டீகான் போர்டு ஒர்க் பண்ணுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பவர் செக்ஷனும் ஒர்க்கிங்லாம் இருக்குது. பட் இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, பேக் லைட்டு போயிருக்கு. எல்லா பேக் லைட் சிப்பையும் நம்ம மாற்றி ஆகணும். இப்போ நம்ம அடுத்தது பேக் லைட்டு தான் நம்ம பிரிக்க போகிறோம். டிஸ்பிளே கட்டி நம்ம தனியாக எடுத்து வச்சாச்சு. அடுத்தது பேக் லைட்டு இதை தான் நம்ம. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த சாம்சங் 40 இன்ச்சு டிவி பிரித்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பேக் லைட்டு பார்த்துங்க. இதில் 5 சிப்பு இருக்குது. இது எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம இந்த பேக் லைட்டை தான் நம்ம கழட்டி மாற்ற போகிறோம். மேலே பேக் லைட்டுக்கு மேலே இந்த ஒயிட் கலர் பேப்பர் எடுத்ததுக்கப்புறம் இந்த பேக் லைட்டினுடைய வியூஸ் இப்படி தான் இருக்கும். பேக் லைட் மாற்றியாச்சு. நான் எல்லா சிப்பும் கரெக்டாக எரியுதா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், பேக் லைட் மாற்றியாச்சு. நம்ம ஆன் பண்ணி ஓட விட்ருக்கோம்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.